Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பக்தி அப்படின்னா இப்படி தான் இருக்கணும், நம்பிக்கைனா இந்த அளவு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுற மாதிரியான ஒரு மகாபக்தரான பாபாவுடைய மகாபக்தரான திருமதி சந்திராபாய் போர்கருடைய வாழ்க்கை வரலாறு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் சேனல் குருவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த சேனல் நான் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய மிராக்கிள்ஸை ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம பாபாவுடைய மகாபக்தரான சந்திராபாய் போர்கருடைய வாழ்க்கை வரலாறு என்னன்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மக்களே, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ திருமதி சந்திராபாய் போர்கர் வந்து பண்டரிபுரத்தில் தான் 1909வது வருஷம் பண்டரிபுரத்தில் தன்னுடைய கணவர் கூட அங்கே இருப்பாங்க. இவங்களுடைய கணவர் பேர் வந்து ராமச்சந்திர போர்கர். அவர் வந்து ஒரு இன்ஜினியராக இருப்பார். இந்த பிரிட்ஜெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஜினியராக இருப்பார். அவர் வந்து பண்டரிபுரத்தில் தான் அவருக்கு அப்போ வேலை இருக்குங்க. பண்டரிபுரத்தில் வேலை இருக்கிறனால சந்திராபாய் போர்கரும் வந்து பண்டரிபுரத்தில் தான் வசிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு நாள் வந்து தாசகனு மகாராஜ் கீர்த்தனை பண்ணிக்கிட்டு இருப்பார். பண்டரிபுரத்தில் அவருக்கு ஒரு கீர்த்தனை இருக்கும். அந்த கீர்த்தனையை பார்த்ததுக்கப்புறம் அங்கே தான் அந்த கீர்த்தனையில் தான் முதல் முதல்ல சந்திராபாய் போர்கர் பாபாவுடைய பிரதிமாவும் பார்க்குறாங்க. பாபாவுடைய ஃபோட்டோவை முதல் முதல்ல பார்க்குறாங்க. பாபா பற்றின சில விவரங்களை எல்லாம் அவர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிட்டு அவரை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையோடு 1909வது வருஷம் ஷீரடிக்கு கிளம்பி போகிறாங்க. நேரில் போய் பார்த்ததுக்கப்புறம் சந்திராபாய் போர்கருக்கு பாபாவை ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப அலாதி பிரியம், அன்புனா அன்பு, அந்த அளவுக்கு பாபா மேலே அவங்களுக்கு வந்து அன்பு வந்து அப்படியே வழிஞ்சு ஓடுச்சுன்னு சொல்கிறாங்க. அன்னையிலேருந்து அவங்க அடிக்கடி ஷீரடி போக ஆரம்பித்தாங்க. தன்னுடைய கணவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அடிக்கடி ஷீரடிக்கு போவாங்களாம். சமயத்தில் ஷீரடியிலேயே 5லேருந்து 6 மாதம் வரைக்கும் வாழ்வாங்களாம். அப்போ ஷீரடி வந்து ரொம்ப பழங்காலத்து ஷீரடியாக இருந்திருக்கு. எதுவுமே இல்லை, ரொம்ப பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் யாருமே அங்கே வரமாட்டாங்க. ரொம்ப சாதாரண உள்ளூர் ஆட்கள் மட்டும்தான் அப்போ வந்து அங்கே இருப்பாங்க. அப்போ பாபா வந்து வேப்ப மரத்தடியில் தான் உட்காந்துருப்பாங்களாம். ஸோ பாபாவுக்கு சில சேவைகளை செஞ்சு தன் கையால் ஏதாவது பிரசாதத்தை செஞ்சு கொண்டு போய் கொடுக்கறத வந்து வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க சந்திராபாய் போர்கர். போர்கர் அம்மா சந்திராபாய் போர்கர் எப்போ போனாலும் பாபா வந்து அவங்களுக்கு உதி கொடுப்பாராம். அந்த உதியை வாங்கி சந்திராபாய் பத்திரமா வச்சுக்குவாங்களாம் எப்பயுமே. யாராவது அவங்கக்கிட்ட போய் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்கன்னா பாபாவுடைய உதியை தான் எடுத்து கொடுப்பாங்களாம். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, பண்டரிபுரத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ராமச்சந்திர போர்கர் இவர் வந்து வேலையை ரிசைன் பண்ணிடுறாரு, சொல்லாமல் கொள்ளாமல். வேலையை ரிசைன் பண்ணவர் பண்டரிபுரத்துலேருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த விஷயம் சந்திராபாய் போர்கருக்கு தெரியாது. அப்போ அவங்க ஷீரடியில் இருப்பாங்க. அப்போ பாபா என்ன சொல்லுவார் அப்படின்னா, சந்திராபாய் இந்த டிக்கெட்டை வச்சுக்கோ, இந்த டிக்கெட் வாங்கிட்டு நீ உடனடியாக கிளம்பி பண்டரிபுரத்துக்கு போ அப்படின்னு சொல்லுவார். அப்போ சந்திராபாய் கேட்பாங்க, என்ன பாபா திடீர்னு ஏன் இப்போ எதுக்கு பண்டரிபுரத்துக்கு போகணும், ஏன் எதுக்குன்னு கேட்காத பாய், நீ உடனடியாக கிளம்பி பண்டரிபுரத்துக்கு போ அப்படின்னு சொல்லி டிக்கெட்டையும் கொடுப்பாரு. கூடவே சந்திராபாய்க்கு ஒரு 2 லேடிஸை துணைக்கு அனுப்புவார். ஸோ 3 லேடிஸும் கிளம்பி பண்டரிபுரத்துக்கு போவாங்க. பண்டரிபுரத்துக்கு போனால் அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் ராமச்சந்திர போர்க்கர் வந்து அங்கே இல்லை அப்படின்னு. ஸோ பதட்டமான 3 பேரும் உடனடியாக அங்கேருந்து கிளம்பி குருடுவாடி ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. குருடுவாடி ஸ்டேஷனுக்கு போகிற வரைக்கும் தான் அவங்க கையில் காசு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட காசு இல்லை. டிக்கெட் எங்கே எடுக்கணும்னு தெரியலை, எப்படி டிக்கெட் வாங்குறதுன்னு தெரியல, கையில் காசு இல்லை, எங்கே போகிறதுன்னு அவங்களுக்கு தெரியலை. அப்போ அந்த ஸ்டேஷனில் எங்கேருந்து ஒரு ஃபக்கீர் வராரு. வந்து சந்திராபாய் கிட்ட கேட்குறாரு, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே எதுக்கு நிற்கிற நீ அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சந்திராபாய் வந்து அந்த ஃபக்கீர்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் கணவர் பண்டரிபுரத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார், சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டு எங்கே போனாருன்னே தெரியல, என்கிட்ட காசும் இல்லை டிக்கெட் வாங்க அப்படின்னு நிற்கிறாங்க. அப்போ வந்த ஃபக்கீர் சந்திராபாய் போர்க்கருடைய கையில் இன்னொரு டிக்கெட்டை திணிக்கிறாரு. அந்த டிக்கெட்டை கொடுத்துட்டு இங்கேருந்து நீ கிளம்பி டாண்ட் ஸ்டேஷனுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு உடனே 3 பேரும் கிளம்பி டாண்ட் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதுக்குள்ளே பாபா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே டாண்ட் ஸ்டேஷனில் வந்து ராமச்சந்திர போர்க்கர் அங்கே கெஸ்ட் ரூமில் வந்து படுத்து தூங்கிட்டு இருப்பார். ரயிலுக்காக வெயிட் பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் தூங்கிட்டு இருப்பார். அப்போ அவருடைய கனவுல ஒரு ஃபக்கீர் வருவார். ஒரு ஃபக்கீர் வந்து என்ன சொல்வாருன்னா, நீ ஏன் என் சகோதரியை விட்டுட்டு இந்த மாதிரி அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க, ஏன் இப்படி அவளை அலக்கழிக்கிற, இப்போ அவள் வருவா, இந்த கோச்சில் இந்த கோச் நம்பர் சொல்லி இந்த கோச் நம்பரோட அவள் வருவா, அவளை கூட்டிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு. சட்டுன்னு தூக்கத்துலேருந்து விழிச்ச ராமச்சந்திர போர்க்கர் வந்து, யார் இது, என்ன கனவு இது, கனவுல யார் வந்து இந்த மாதிரி சொன்னா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் கண்ணு முன்னாடி சந்திராபாய் போர்க்கர் வந்து நிற்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு புரியுது, கோச் நம்பர் சொல்லி இதில் இவ வருவா, அவளை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னது பாபா தான் அப்படிங்கிறது சந்திராபாய் போர்க்கர் மூலியமாக தான் ராமச்சந்திர போர்க்கருக்கு தெரியுது. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் வேற ஒரு ஊரில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் கோகிலாவர்த்துன்னு சொல்லிட்டு ஒரு விரதத்தில் சந்திராபாய் வந்து இருப்பாங்க. அப்போது ஒரு ஃபக்கீர் அவங்க வீட்டுக்கு போய், பாய் எனக்கு சட்னியும் பாக்கரியும் வேணும் அப்படின்னு கேட்பார். அப்போ விரத சமயம் அப்படிங்கிறதுனால சந்திராபாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டில் எதுவும் இல்லை, இப்போ விரத சமயம், விரதத்து போது நாங்கள் இந்த சட்னி பாக்கரி இதெல்லாம் நாங்கள் செய்யறதில்ல, அப்புறம் எங்கள் வீட்டில் இப்போ வெங்காயம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதும் அந்த ஃபக்கீர் திரும்பி பார்க்காம கிளம்பி போயிட்டே இருப்பார். அவர் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் சந்திராபாய்க்கு யோசனை வரும், வந்தது ஒரு வேளை பாபாவாக இருக்குமோன்னு. கன்ஃபார்மாக அவங்களுக்கு தோணுது, பாபா தான் வந்தார், நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்கன்னா, தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வந்து பாக்ரி, அதாவது கம்பு மாவில் செய்கிற ரொட்டி, பாக்ரியையும் சட்னியையும் செஞ்சு உடனடியாக எடுத்துட்டு ஷீரடிக்கு கிளம்பி போகிறாங்க. ஷீரடிக்கு கிளம்பி போன இடத்துல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாபு சாஹிப் ஜோகுடைய மனைவி தான் அங்கே இருப்பாங்க. சந்திராபாயை பார்த்தோன்னே பாபா கிட்ட சொல்லுவாங்க, பாபா சந்திரா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பாபா சொல்லுவார், அவள் இப்போ எதுக்கு வந்திருக்கா? நான் போன போது எதுவும் இல்லை, போயிட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாலே இப்போ எதுக்கு இங்கே வந்தாலாம் அப்படின்னு கேட்டாலும் சந்திராபாய் போகிறாங்க. பாபா, தெரியாமல் தவறு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே இந்த மாதிரி நடக்காது, நீங்கள் கேட்ட சட்னியும் பாக்கரியும் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், தயவுசெய்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சந்திராபாய் சொல்கிறாங்க. அப்போ பாபா எல்லார் முன்னாடியும் ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன அப்படின்னா, இதோ இங்கே நிற்கிறாளே இந்த சந்திராபாய், இவ எனக்கு ஏழு ஏழு ஜென்மமாக எனக்கு சகோதரியாக இருக்கா. ஒவ்வொரு ஜென்மத்திலையும் இவ என்னை தேடிக்கிட்டே அலைவா, நானும் இவளை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். ஆக மொத்தம் பாபா வந்து சந்திராபாயை தன்னுடைய சகோதரியாக தான் எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பார், பாவிச்சுக்கிட்டு இருப்பார். அதே போல் சந்திராபாயும் பாபாவை தன்னோட சகோதரனாக தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நினச்சி தான் அவங்களும் வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் கடவுளாக நினச்சி வழிபட்டாலும் இன்னொரு பக்கம் சந்திராபாய்க்கு பாபா தன்னுடைய சகோதரனாவை நினைச்சதற்கு உதாரணமாய் என்ன செய்வாங்க அப்படின்னா, வருடா வருடம் ரக்ஷாபந்தனப்ப பாபாவுக்கு ராக்கி கட்டுற ஒரே பெண்மணி யாரு அப்படின்னா திருமதி சந்திராபாய் போர்க்கர் தான். ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் பாபாவுடைய கையில் ராக்கி கட்டுவாங்க. அதாவது நார்த்தில் ரக்ஷாபந்தன்னு சொல்லப்படுற சகோதரனுக்கு சகோதரி கையில் வந்து ஒரு கயிறு கட்டி நீ என்னை எப்போதும் ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்கிற விதமாக தன்னுடைய சகோதரனோட கையில் ஒரு நூல் கட்டுவாங்க. அந்த ஃபெஸ்டிவலுக்கு பேர் தான் ரக்ஷாபந்தன். அந்த மாதிரி சந்திராபாய் போர்க்கர் வந்து ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் என்னை ரட்சிக்கணும்னு சொல்லிட்டு பாபாவுடைய கையில் ராக்கி கட்டுவாங்களாம். அப்படி ராக்கி கட்டுற ஒரே பெண்மணி இவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் வந்து சந்திராபாய் பாபா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க ஷீரடியில். அப்போ என்ன சொல்லுவார் பாபா அப்படின்னா, சந்திரா உனக்கு ஏதாவது வேணுமா, வேணும்னா கேளு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கே தெரியும் பாபா, அதையெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, நான் என்னன்னு உங்ககிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லுவாங்க சந்திராபாய். அப்போது பேச்சு வாக்கில் சந்திராபாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த தாத்தியாவுக்கு ரெண்டாவது குழந்தை வரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தாத்தியாவுக்கு ரெண்டாவதாக ஒரு குழந்தை பிறக்கட்டும், அந்த வரம் கொடுங்க அப்படின்னு சந்திராபாய் சொல்லும்போது பாபா சொல்லுவார், தாத்தியாவுக்கும் குழந்தையாகும் உனக்கும் குழந்தையாகும் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்ட சந்திராபாய் ரொம்ப அதிர்ச்சி அடைவாங்க. ஏன் அப்படின்னா, சந்திராபாய்க்கு அப்போ வயசு 48, 48 வயசு வரைக்கும் சந்திராபாய்க்கு குழந்தையே இருக்காது. ஆனால் அவங்க வாய் திறந்து பாபா கிட்ட எதுவும் கேட்கவும் மாட்டாங்க. ஸோ தாத்தியாவுக்கு குழந்தை வரத்தை கொடுங்க, ரெண்டாவது குழந்தை ஒன்று ஆகட்டுமே அப்படின்னு அவங்க சொல்லும்போது, உனக்கும் ஆகும் தாத்தியாவுக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது யாருனாலையுமே அதை நம்பவே முடியாது. ஆனால் சந்திராபாய்க்கு அவங்க மேலே, பாபா மேலே அதீத நம்பிக்கை இருந்தது. அப்போ டாக்டர்ஸ் கிட்ட போய் கேட்கும்போது டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, மா இந்த வயசில் உனக்கு குழந்தையாச்சுன்னா Tumor வந்துடும், இதெல்லாம் கர்ப்பப்பையே எடுக்கிற வயசு, அதனால் பேசாமல் ஆப்ரேஷன் பண்ணிக்கோ, குழந்தையாகிறது இந்த கனவெல்லாம் நீ கனவு காணாத, இது உனக்கு இப்போதைக்கு ஆகவே ஆகாது, சாத்தியமே இல்லை, இந்த வயசில் இதெல்லாம் என்ன குழந்தை பிறக்கிற வயசா அப்படின்னு டாக்டர் சொல்லும்போது ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டல் போகிறதையவே சந்திராபாய் நிறுத்திட்டாங்க. ஆனால் உதிய தண்ணியில் கலந்து கலந்து குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதீத நம்பிக்கை பாபா மேலே, பாபா சொன்னால் நிச்சயமாக நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. சொன்ன மாதிரியே பாபாவுடைய சமாதிக்கு அப்புறம் 1918 பாபா மகா சமாதி அடைகிறாரு. சமாதிக்கு முன்னாடி தான் உனக்கு ஏதாவது வேணுமா கேளுன்னு சொல்கிறாரு. அப்போ 1918 பாபா சமாதி ஆனதுக்கப்புறம் 1921 3 வருஷம் கழிச்சு, பாபா சமாதியாகி 3 வருஷம் கழிச்சு சந்திராபாய் போர்க்கருக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகனுக்கு ராஜா ராம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க சந்திராபாய். இதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே நம்பிக்கையே இருக்காது. 48, அதாவது கிட்டத்தட்ட 50 வயசுல ஒரு லேடிக்கு வந்து குழந்தை பிறக்குமா,
ஏன்னா கிட்டத்தட்ட குழந்தைய பெக்கும்போது சந்திராபாய்க்கு மெனோபாஸே ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் கூட
ஒரு குழந்தை வரம் கிடைக்குமா அப்படிங்கிறது அந்த சமயத்தில் எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது.
ஏன்னா சந்திராபாய்க்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்ட் எடுக்க போகும்போது ஒரு Tumor இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அதை பற்றி அவங்க துளி கூட பொருட்படுத்தவே இல்லை அப்படின்னும் உதியை மட்டுமே அவங்க தண்ணியில் கலந்து குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அதெல்லாம் காணாமல் போய் அவங்களுக்கு குழந்தை வரமும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான் அதிசயம்.
பாபா மேலே அந்த அளவுக்கு அதீத நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க தான் சந்திராபாய் போர்க்கர். என்ன நடந்தாலும் பாபா சொன்னால் அது நடக்கும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமான ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, போர்க்கருடைய உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கும். என்னென்னா அவருக்கு ஒரு கிட்னி பிரச்சனை இருக்கும். அப்போ பாபா வந்து சந்திராபாய் கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, உன் கணவருக்கு நேரம் நெருங்கிருச்சு, இதை நீ உன் கணவர்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லும்போது சந்திராபாய் என்ன பண்ணுவாங்கன்னா கணவர்கிட்ட சொல்லுவார், பாபா வந்து இந்த மாதிரி சொன்னார், உங்களுக்கு நேரம் நெருங்கிருச்சு அப்படின்னு சொன்னார் அப்படின்னு விஷயத்த சொல்லும்போது ராமச்சந்திர போர்க்கர் சொல்லுவார், உன் பாபா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லு, இந்த சத்துர் மாதம் வரைக்கும் நான் இருக்கணும், இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தாராளமாக என்னை எடுத்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னதும் இதை வந்து அவங்க பாபா கிட்ட வேண்டுவாங்க. வேண்டுனது போலவே அவர் ஹஸ்பண்ட் வந்து அடுத்த நாளே, அதாவது ஒரு 2-3 நாள்லையே அவர் வந்து இறந்துருவார், இதுக்கு மேலே இவர் தாங்க மாட்டார் அப்படின்னு டாக்டர் சொன்ன அந்த உடம்பு வந்து தேறிக்கிட்டே இருக்கும், தேற ஆரம்பிச்சிரும். ஏன்னா போர்க்கருடைய விருப்பம் என்னென்னா இந்த ஒரு மாதம் மட்டும் நான் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த சத்துர்மாசம் வரைக்கும், அந்த சத்துர்மாச விரதம்னு அங்கே ஒன்று இருக்குது.
அந்த விரதம் முடிகிற வரைக்கும் நான் வந்து இருக்கணும். ஏன்னா அது வந்து ரொம்ப தீவிரமாக சத்துர்மாச விரதம் வந்து சந்திராபாய் போர்க்கர் கடைபிடிப்பாங்க. அதனால் அது முடிகிற வரைக்குமாவது நான் இருக்கணும்னு அவர் ஆசைப்படுவார். அதனால் அவங்க உடம்பு வந்து தேறிக்கிட்டே இருக்கும். தேறும்போது டாக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, அவ்வளோதான், இவன் தப்பிச்சிட்டான், தேறிட்டான், இனி வந்து மரணம்ங்கிறது இவனுக்கு இல்லை அப்படின்னு எல்லாரும் சொன்னாலும் சந்திராபாய் போர்க்கருக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக தன்னுடைய கணவருக்கு இறுதி நேரம்னு ஒன்று இருக்குது, மரணம்னு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா பாபா சொல்லிட்டாரு, பாபா சொன்னால் அது நடக்கும். ஸோ எல்லாருமே நம்பிக்கையோடு இருப்பாங்க, இனி இவனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு நினச்சாலும் சந்திராபாய் வந்து அவருடைய மரணத்தை எதிர்நோக்கி இருந்திருப்பாங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த விரத நாட்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக இனி வந்து கணவர் இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு கங்கா ஜல்லை எடுத்து அவருக்கு பக்கத்திலேயே உட்காந்துருப்பாங்க சந்திராபாய். அப்படி உட்கார்ந்திருந்த போது தன் மகனையும் கூப்பிட்டு கங்காஜல்லை தன் கணவருடைய வாயில வந்து ஊற்றி ராம் ராம்னு சொல்லிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. அப்படி அந்த ராமநாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்த சமயத்தில் தன்னோட இறுதி மூச்சை போர்க்கர் அவர்கள் நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி பாபாவுடைய வார்த்தைக்கு அதீத மரியாதை கொடுத்து பாபா மேலே அதீத நம்பிக்கை வைத்து எள்ளளவும் சந்தேகம் இல்லாத ஒரு பக்தி, அந்த அதீத அளவு, அதாவது கடல் போன்ற ஒரு அன்பும் பிரியமும் சந்திராபாய் போர்க்கருக்கு பாபா மேலே இருந்திருக்கு. அளவு கடந்த அன்பு, அளவு கடந்த பாசம் அவங்க வந்து பாபா மேலே வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவில் நிறைய உதாரணமாக நம்ம பார்த்துருக்குறோம். இந்த மாதிரியான ஒரு பக்தியை தான் பாபா நம்ம எல்லார்கிட்ட இருந்தும் எதிர்பார்க்குறாரு. இந்த மாதிரியான ஒரு பக்தியை தான் நாம் பாபா மேலே வச்சிருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னும் வந்து சந்திராபாய் போர்க்கர் அவர்களுடைய ஸ்டோரிஸ் வந்து நிறையா இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான தகவல்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.